அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு பொருளை தலையணைக்கு அடியில் வையுங்க, எப்பேற்பட்ட கடனும் கரைந்து காணாமல் போகும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம தலையணைக்கு அடியில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை எல்லாருக்கும் தெரியும். செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடனை அடைப்பதற்குண்டான ஒரு கிழமை. இந்த நாளில் பெரும்பாலும் நாம் கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். கடனை வந்து திருப்பி தான் கொடுக்கணும். இந்த செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் கடன் ஒரு அவசர தேவையில் இருக்கிறோமா, என்ன பண்ணுறதுன்னு தெரில, கிழமையெல்லாம் பார்த்துட்ருக்க முடியாது அப்படின்றவங்க கூட கொஞ்சம் தள்ளி போடுவது ரொம்ப நல்லது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம கடன் வாங்கிட்டோம்னா அந்த கடனை நம்மளால் அவ்வளவு சீக்கிரமாக திருப்பி கொடுக்கவே முடியாது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அசலுக்கு மேலே வட்டி கட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் அந்த அசலை திருப்பி கொடுக்க முடியாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அக்கா கல்யாணம், தங்கச்சி கல்யாணம், இல்லை அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு பெரிய சர்ஜரி பண்ண வேண்டியது இருந்தது, அதுக்கு வந்து பணம் தேவைப்பட்டுச்சு, நாங்கள் வாங்கிட்டோம். ஆனால் எங்கள் அப்பா வாங்கின கடனை இன்னுமே நான் வந்து பையனோ பொண்ணோ வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் கூட நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி பரம்பரையாகவே ஒருத்தர் கடன் வாங்கிட்டு வட்டியை கட்டிக்கிட்டே வந்துட்டுருப்பாங்க. இதெல்லாம் இந்த செவ்வாய்க்கிழமைகளில் கடன் வாங்கினா அதெல்லாம் நடக்கும். அப்போது அந்த மாதிரியான கடன் சுமையில் இருந்து நம்ம வெளிவருவதற்கு நம்மளுடைய சேனல்லே நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது எப்பேற்பட்ட நாள்பட்ட கடனாக இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமல் கரைந்து காணாமல் போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை தான் நான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். நம்மள நிறைய பேர் இந்த கடன் பிரச்சனையால் நிறைய கஷ்டப்பட்டிருப்போம். கடன் வாங்காதவங்க யார் இருக்கிறாங்க? அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலைகளில் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் அவங்கவங்க வசதிக்கு ஏற்ப கடனை வாங்கிட்டு தான் இருக்கும். அதுலேயும் இந்த இஎம்ஐ கான்செப்டுன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. ஐயோ அப்பா, அதில் நிறைய பேர் வந்து வேற மாட்டிட்டு முழிக்கிறாங்க. முதல்ல ஒரு ரூபாயை கட்டிட்டு பொருளை வாங்குனாங்க, மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா போதும்னாங்க. அதே எங்களால் கட்ட முடியலைம்மா, ஏன் தான் அந்த பொருளை வாங்கினேன் அப்படிங்கிற நிலமைக்கே நாங்கள் போயிட்டோன்ற பேர் கூட நிறைய பேர் இருக்கிறீங்க இல்லையா? அப்படி நம்ம வாங்கின கடனை கஷ்டப்பட்டு நம்மளால் திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்னா நம்மளுக்கு முதல்ல பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கணும். நம்மளுக்கு வருமானம் வந்தால் தானே பணத்தை வந்து கடனை திருப்பி கொடுக்க முடியும். இப்போ நிறைய பேர் எதுக்காக கடன் வாங்கியிருப்போம்? ஒன்று யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், இல்லை நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்திருப்பாங்க, வேலை போயிடும் திடீர்னு. அந்த ஒரு காலகட்டம் குடும்பத்தை ஓட்டணுமே, இப்போ நம்ம கடன் வாங்குவோம். இந்த மாதிரி பலருக்கும் இக்கட்டான சூழ்நிலைகளில் கடன் வாங்கியிருப்பாங்க.
அந்த கடனை நம்ம திருப்பி கொடுக்கணும். எப்படி கொடுக்கலாம்? இதை காலையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரை நேரம் இருக்குது. நம்மளுக்கு 3 நேரங்கள் வரும். காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இதில் நீங்கள் எந்த நேரத்தை வேண்டுமானாலும் தேர்வு செஞ்சுக்கலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. இதுதான் அதிகமாக பவர்ஃபுல்லானது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் எந்த நேரத்தை வேணாலும் தேர்வு செஞ்சுக்கோங்க. ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு A4 seat கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு க்ரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் யாருக்கிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்கீங்க, இல்லை ஒரு நபர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கீங்கன்னா அந்த நபரோட பேர், நீங்கள் எவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த கடன் தொகை, அதுக்கு கீழே இந்த பிரபஞ்சத்திற்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிறது எழுதிடணும். இதே நீங்கள் ஒரு பேங்க்கில் வந்து நாங்கள் ஹவுஸ் லோன் வாங்கியிருக்கிறோம், இல்லை பைக் லோன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த பேங்க்கோட நேம் எழுதி கீழே உங்களோட எவ்வளோ கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அந்த கடனோட அமௌண்ட்டு, அதுக்கு கீழே இந்த பிரபஞ்சத்திற்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிறத நீங்கள் எழுதிடணும். இந்த கடனை திருப்பி நீங்கள் கொடுத்துட்டீங்க, இந்த கடன் இப்போ உங்களுக்கு இல்லை, நீங்கள் திருப்பி எல்லா கடனையும் எல்லா அமௌண்ட்டையும் கடன் வாங்கினவங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற ஒரு இமேஜினேஷனோட நீங்கள் இதை எழுதணுங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு ஹாப்பி இருக்கும், அப்பாடா அந்த கடன் முடிஞ்சிருச்சுடா அப்படிங்கிற ஒரு ஹாப்பி மைண்டு இருக்கும் இல்லையா? அதில் வந்து நீங்கள் எழுதிட்டு அதை அப்படியே ஃபோல்ட் பண்ணுங்கள். மடக்கிட்டு அதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வைக்க முடியும் அன்றைய தேதியில், 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய். ஏன்னா இந்த பணத்தை எடுத்து நீங்கள் செலவு செய்யக்கூடாது. அப்போ அந்த பணத்தை வந்து நீங்கள் வச்சுட்டே வாங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஓரை நேரத்தில் இதே மாதிரி ஒரு A4 சீட்டில் நீங்கள் யாருக்கு கடன், நாங்கள் ஒரு தடவை அந்த கடன் அடைஞ்சால் போதும், அதுக்கு மேலே பணத்தை மட்டும் வச்சுட்டே வந்தால் போதுமா அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அந்த கடனை நீங்கள் திருப்பி செலுத்தும் வரைக்குமே நீங்கள் எழுதலாம். இல்லையா ஒரு குறிப்பிட்ட செவ்வாய்க்கிழமை, ஒரு 7 செவ்வாய்க்கிழமை, 9, 11 அப்படின்னு ஒற்றைப்படையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையாக வரைக்கும் நீங்கள் எழுதிக்கலாம். எழுதிட்டு அதில் உங்களுக்கு பணம் எடுத்துட்டு அதில் வந்து ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டு உங்கள் தலையணைக்கு அடியில் வச்சு நீங்கள் படுத்துருங்க. தலையணைக்கு அடியில், பெட்டுக்கு அடியில், எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இது ஏன் நம்ம தலையணைக்கு அடியில் வைக்க சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய சப்ஸ்காஸ் மைண்டில் போய் நம்மளுக்கு அது வந்து செட்டில் ஆகிடும். அந்த மைண்டு என்ன பண்ணும், அதற்குண்டான வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடும். இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அதுவும் நாளைய தினத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம். ஏன்னா 11/11 வரக்கூடிய பிரபஞ்ச வசிக நாள். இந்த நாளில் உங்களுடைய விஷ், உங்களுடைய விருப்பம் எதுவோ அது நம்மளுக்கு நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் இயற்கைக்கு புறம்பாக இல்லாமல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஏற்கனவே இந்த 11/11 பிரபஞ்ச வசிக நாளில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையுமே செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் 7 செவ்வாய்க்கிழமை செய்யுங்க, அல்லது 9 அல்லது 11. இல்லைம்மா நான் கடன் தீர்ற வரைக்கும் இதை நான் செய்கிறேன் அப்படின்னா தாராளமாக செய்யுங்க. இது வந்து இப்படி நாம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அந்த செவ்வாய் ஓரை நேரத்தில் செய்யும் பொழுது நீங்கள் எப்பேற்பட்ட நாள்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் விரைவிலேயே உங்களுக்கு தீர்ந்து மேலும் கடன் வாங்கக்கூடாத, கடன் வாங்காத ஒரு சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இந்த கடன் இதை எழுதி வைக்கும்போது என்னெல்லாம் நம்மளுக்கு நடக்கும்? இப்போ நம்ம எதற்காக கடன் வாங்கியிருப்போம்? திடீர்னு நம்ம வீட்டில் உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், அதனால் நம்ம கடன் வாங்கியிருப்போம். அவங்களுக்கு சரியாகி அதன் மூலமாக அவங்க வேலைக்கு போய் வருமானம் வரும். ஒரு சிலருக்கு ஜாப் இல்லாமல் போயிருக்கும், அவங்களுக்கு நல்ல வேலை கிடச்சி அதன் மூலமாக வருமானம் வரும். இப்படி ஒவ்வொருத்தரினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு வருமானத்தை அதிகரித்து அதன் மூலமாக அந்த கடன் பிரச்சனைகளை தீர்க்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நான் மாதவிடாய் காலத்தில் இருக்கிற செய்யலாமா, அசைவம் சாப்பிட்டுட்டேன் செய்யலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கும். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படையில், நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் செய்யக்கூடியது. நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் மற்ற மதத்தினர் இதை பார்க்குறீங்கன்னா நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கடன் பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு அது கை மேலே பலன் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.